தலைமறைவாக உள்ள சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் தங்கவேலுவை பணியிடை நீக்கம் செய்ய பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. மேலதிக விவரங்களுக்கு செய்தியாளர் குமரேசன் இணைகிறார். குமரேசன், விவரங்கள்.
அதாவது சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் பூட்டர் பவுண்டேஷன் என்ற ஒரு தனியார் நிறுவனத்தை தொடங்கி அதன் மூலமாக வெளியே உள்ள பல நிறுவனங்களோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து மாணவர்களிடம் இருந்து அவர்கள் கட்டணம் வசூலித்து மோசடி செய்வதாக ஒரு புகார் எழுந்தது. அந்த புகாரின் அடிப்படையில் தான் சேலம் பெரியார் பல்கலைக்கழக தொழிலாளர் சங்க சட்ட ஆலோசகர் இளங்கோவன் என்பவர் ஒரு புகார் அளித்திருந்தார். இது தொடர்பாக கருப்பூர் காவல்துறையினர் பதிவு செய்து அந்த புகாரின் அடிப்படையில் தற்போது அவர்கள் ஒரு விசாரணை மேற்கொண்டு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனை கைது செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து அவர் ஜாமீனில் வெளியே இருக்கிறார். இந்த நிலையில் இந்த மோசடி வழக்கில் பதிவாளராக இருந்த தங்கவேலுக்கும் அதே போல இணை பேராசிரியர் கணினி அறிவியல் துறை இணை பேராசிரியர் சதீஷ் மற்றும் அதே போல பெரிய திருச்சியில் உள்ள பாரதியார் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ராம் கணேஷ் ஆகிய மூன்று பேரும் இதில் உறுப்பினராக இருக்கிறார்கள். குறிப்பாக சிஓவாக இந்த பூட்டர் பவுண்டேஷன் சிஓவாக தங்கவேல் இருக்கிறார். இவர்கள் இந்த வழக்கு பதிவு செய்தவுடன் இவர்கள் மூன்று பேரும் தலைமறைவானார்கள். குறிப்பாக கடந்த இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்தே தொடர்ச்சியாக இவர்கள் மூன்று பேரும் தலைமறைவாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதி கல்லூரி திறக்கப்பட்டது. அதாவது குளிர்கால இந்த விடுமுறைக்கு பிறகு கடந்த இரண்டாம் தேதி கல்லூரி திறக்கப்பட்டது. இந்த கல்லூரி திறக்கப்பட்டும் பதிவாளராக இருக்கக்கூடிய தங்கவேலும் அதே போல இணை பேராசிரியராக கணினி அறிவியல் துறையில் பேர பணியாற்றி வரக்கூடிய சதீஷும் இருவரும் கல்லூரிக்கு வரவில்லை. அவர்கள் கல்லூரிக்கு எந்த விடுப்பு தொடர்பான கடிதமோ எந்தவித கடித போக்குவரத்தும் தராததால் அவர்கள் தொடர்ச்சியாக விடுப்பு விடுப்பில் இருக்கிறார்கள். எனவே அவர்களை உடனடியாக சஸ்பெண்ட் செய்ய வேண்டும், தற்காலிக பணியிடம் நீக்கம் செய்ய வேண்டும் என தற்போது சேலம் பெரியார் பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்க நிர்வாகிகள் கூட்டமைப்பானது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். உடனடியாக இவர்கள் இருவரையும், அதாவது பெரியார் பல்கலைக்கழக பதிவாளராக இருக்கக்கூடிய தங்கவேல் மற்றும் கணனி அறிவியல் துறை இணை பேராசிரியர் சதீஷ் ஆகிய இருவரும் கடந்த இரண்டாம் தேதியிலிருந்து இதுவரை எந்தவித அறிவிப்பும் இல்லாமல் அவர்கள் கல்லூரி பல்கலைக்கழகத்திற்கு வரவில்லை. எனவே அவர்களை உடனடியாக சஸ்பெண்ட் செய்ய வேண்டும், தற்காலிக பணியிடம் நீக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கூட்டறிக்கை வெளியிட்டிருப்பது பல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
ஒருபுறம் ஆளுநருடைய ஆலோசனை துணைவேந்தரோட நடக்குது, மறுபுறம் துணைவேந்தரினுடைய கூட்டாளிகள் தலைமறைவாராங்க. அவங்கள பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டு தேடுதல் வேட்டையும் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப தலைமறைவான நபர்களை டிஸ்மிஸ் செய்ய யாருக்கு அதிகாரம் இருக்கு? விசி தான் அதை செய்யணுமா, இல்ல வேற அதிகாரம் படைத்தவர்கள் இருக்காங்களா?
நிச்சயமாக இதை அதாவது பதிவாளர் என்பவரை பொறுத்தவரை சஸ்பெண்ட் செய்வதற்கான அதிகாரம் ஆளுநருக்கு இருக்கிறது. ஆளுநருக்கு பரிந்துரை செய்யும் இடத்தில் துணை துணைவேந்தர் இருக்கிறார். பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் பரிந்துரை செய்ய வேண்டும். அதாவது கடந்த இரண்டாம் தேதியிலிருந்து பதிவாளர் பல்கலைக்கழகத்திற்கு வரவில்லை, எனவே அவரை வந்து சஸ்பெண்ட் செய்ய வேண்டும். மேலும் மோசடி வழக்கில் பதிவாளர் தலை தலைமறைவாகி இருக்கிறார், எனவே இது தொடர்பாக அவரை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்று பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஆளுநருக்கு கடிதம் அனுப்ப வேண்டும். ஆனால் இங்கு ஆளுநர் துணைவேந்தருக்கு ஆதரவாளராக இருக்கிறார். ஆளுநர் அவர்களே குற்றம் சாட்டப்பட்ட துணைவேந்தரை சந்தித்து நேரடியாக உன் உங்களுக்கு பின்னால் நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள், உங்களுக்கு எந்த விதத்திலும் எந்தவித அச்சுறுத்தல் வந்தாலும் அதை சட்ட ரீதியாக நாம் சந்திப்போம் என்று ஆளுநர் துணைவேந்தருக்கு ஒரு ஆறுதல் சொல்லியதோடு மட்டுமல்லாமல் இந்த பல்கலைக்கழகத்தில் பணியாற்றக்கூடிய இருபத்தி நான்கு துறை சார்ந்த தலைவர்களுக்கும் நீங்கள் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு ஆதரவாக இருக்க வேண்டும், உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறிவிட்டு சென்றிருக்கிறார். இந்த நிலையில் பதிவாளர் தலைமறைவாக இருக்கிறார். பதிவாளர் கடந்த சில நாட்களாகவே பல்கலைக்கழகத்துக்கு வரவில்லை. எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு ஆளுநருக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பதிவாளர் வரவில்லை, இணை பேராசிரியர் வரவில்லை என்று பதி துணைவேந்தர் கடிதம் அனுப்ப வேண்டிய ஒரு பொறுப்பும் இருக்கிறது. எனவே இந்த கூட்டாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் மோசடியில் ஈடுபட்டு விட்டு இவர்கள் இருக்கும் பொழுது இது தொடர்பாக நடவடிக்கை வேண்டிய அடுத்த கட்டம் என்பது அதாவது உயர்கல்வித்துறை செயலாளருக்கு மட்டுமே இருக்கிறது என்று என்று தொடர்ச்சியாக ஆசிரியர் சங்கத்தினர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். எனவே உயர்கல்வித்துறை செயலாளர் இதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பதிவாளர் மற்றும் இணை பேராசிரியர் சதீஷ் தலைமறைவாக இருக்கிறார்கள். அவர்கள் கல்லூரி பல்கலைக்கழகத்துக்கு வரவில்லை. எனவே அவர்கள் மீது உடனடியாக சஸ்பெண்ட் உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று அவர்கள் தமிழக அரசுக்கும் அதேபோல உயர்கல்வித்துறை செயலாளருக்கும் தகவல் அனுப்பியிருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.